Hey C dress, sir ட்ரெஸ்ஸை பார்த்தெல்லாம் பயப்பட வேண்டியதாக போயிடுச்சு. வர வர என்ன போட்டிருக்க? விக்டோரியா. மேக்னா. ஓ இது ஏதோ ஏதோ டிவைஸ் காம்பஸ் மாதிரி இருக்குது. பட் இங்கே ஏதோ வாய்ஸ் ரெக்கார்டர் மாரி ஒன்று இருக்குது. ஓகே, இங்கே ஒரு சிலுவை இருக்குது, லைட்ஸ் இருக்குது, அப்புறம் ஏதோ கேமரா இருக்குது. எத்தனை கேமராவோ? இங்கே ஒரு கேமரா இருக்குது, இங்கே ஒரு கேமரா இருக்குது. அப்புறம் இது ஏதோ வீலு மாரி ஏதோ ஒன்று இருக்குது. ஓகே, டெம்பரேச்சர், ஓகே, லைட் இருக்குது, கேண்டில் இருக்குது. ஏய் என்னடா இது? ஏய் டிவி இருக்குது. ஓ ஓ ஓ ஓகே ஓகே காய்ஸ், இது வரைக்கும் நான் இது எந்த கேம்லேயும் இதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை. முதல் தடவையாக ஒரு மெனு வந்து ஒரு டிவியில் இருக்குது, அதுவும் இன் கேமில். ஓகேவா, தெரியுதா உங்களுக்கு? பரவாயில்ல, நல்லா தான் எடுத்து வச்சுருக்காங்க. தெரில, அபண்டன்ட் ஹவுஸ்னு சொல்லி ஒரு மிஷின் உள்ள போகுது. காய்ஸ், நம்ம அங்கே பார்த்த எல்லா டிவைஸுமே இங்கே இருக்குதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஓகே, இது எடுத்துக்கணுமா? இதை என்னங்க இது தெரில. இது என்னது? ஹலோ ஹலோ, ஹேய், ஏங்க நான் பேசுறது ரெக்கார்ட் பண்ண தானே இது? பாருங்களேன், நான் பேசுறது கேட்குது, தெரியுதா உங்களுக்கு? நான் பேசினா வேவ் வருது உள்ளேருந்து. ஓகே, I think ஏதோ காம்பஸ் நினைக்கிறேன். எங்க எத்தனை விதமான இது இருக்குன்னு தெரியலச்சே. ஓ ஓ ஓ கோஸ்ட். Oh my God, ஒரு ஸ்டேஜில் எத்தனை பேடா வச்சுருப்பீங்க? என்னைய பாருங்களேன், 1, 3, 5, 6, 8, 9, 10, 28 பேய் உள்ளே இருக்குது. ஒவ்வொரு பேய்க்கும் பாருங்களேன், இங்கே ஒவ்வொரு இது வேறு இருக்குது. என்னடா டே, ஏன்டா ஒரு மனசாட்சி வேணாமா? EMF level 5. ஓ ஓகே ஓகே. அதாவது கைஸ், நம்ம அது பேய்லாம் வருதுல்ல, அதை நம்ம இது பண்ணணும் பொழுது, ஸ்டடி பண்ணி அது எந்த மாரி கோஸ்ட் டைப் நம்ம அது தெரிவிக்கணும் பொழுது. ஓகே ஓகே ஓகே. ஆஹா, ஓகே, வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். ஆஹா, ரைட்டு. ஸ்டார்டிங்லேயே நமக்கு பீதி அடிக்கிற மாதிரி ரெண்டு உடிச்சிருக்கானுவ இங்கே. என்ன சதையடா இது, ரத்தம் ஒழுகுதுங்க. ஐயோ ஐயோ, எங்கே இருக்கு? அது ஹை ஹை, அங்கே பார்த்தீங்களையா?
ஐ எங்க? ஆஹா, அடப்பா இல்லைடா, உள்ள கேம் உள்ள போகிறதுக்கு முன்னாடியே பயமுறுத்திக்கலாடா. டேய், இது என்ன நம்ம பேய் அதை வந்து பயமுறுத்துச்சு. ஓ வேணாம், ஏகப்பட்டது இருக்குது. ஏங்க பார்த்தீங்களா நீங்கள்? ஐயோ, அங்கேயே இப்படி இருக்குன்னா இங்கே உள்ளே எப்படி இருக்கும்னு தெரியலையே. இது எதுக்குன்னே போவோம். ஹலோ, யாராவது இருக்கீங்களா? Hello sir, madam. ஓ ஓ ஓ ஓ லைட். ஹலோ, யாராவது இருக்கீங்களா? Sir or madam? இங்கே மூட்டுருவோங்க, ஏன்னா வந்துட போகுது உள்ளேருந்து. ஹலோ, யாராவது இருக்கீங்களான்னு கேட்டேன், ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேறீங்க, கொஞ்சம் கூட பொறுப்பே. அடப்பாங்களா, இங்கே லைட் சுவிட்ச் இருக்குது. கேட்குதா? ஹலோ, யாராவது இருக்கீங்களான்னு கேட்டேன். அண்டா ஒரே ஒரு டிவி மட்டும் ஓடின்னு இருக்கு. ஏய் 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 ஏங்க பார்த்தீங்களா? யாரோ பேசினாங்க தானே, I will never சொன்னாங்களே, என்ன சொன்னாங்க? ஆடா பாவீங்களா, I will never evidence. Okay, யார் என்ன பயன்படுத்துறாங்கள? Spirit box response, EMF level 5, finger print. அட பாவீங்களா, என்கிட்ட எதுவுமே தரலையடா. நீ பேக்கரில் வர சின்ன பேய் முஞ்சி வர போட்டிருக்கணும். ஏங்க இப்போ பார்த்தீங்களா, அது நவுந்துச்சு. ஏய் லைட்டு, ஏய் என்ன தான் நடக்குது இங்கே? ஏய் சேர் திரும்ப வந்துச்சு அதே இடத்துக்கு. ஓகே, ஏய் யார் அது சோப்பாவில் பார்த்துன்னு? ஏங்க டபுள் டபுளாக ஊதுங்க. நான் அந்த வருது இவ்வளோ, நான் அந்த ஒரு தான் அப்படி இருக்கான்னா. யாராவது இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களா? ஐயா, ஏய் சி பொம்மை லைட்டு. யாராவது இருக்கீங்களா? ஏய் யார் இழுத்தாத? ஏய் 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 யாருங்க இது? ஆ ஆ சூப்பரு. எங்க இதை வச்சு தான் போக முடியும். நம்மகிட்ட ஒரே ஒரு வச்சு தான் இருக்கு. Light on. யாராவது இருக்கீங்களா? என்ன இது? Did you want to play with me? இல்லை இல்லை, எனக்கு விளையாடணும் ஆசை இல்லை. நான் ஏங்க நான் பேய் டாக்டரா என்ன? என்ன நடக்குது இங்கே? எப்படி போய்? ஏய் சி ட்ரெஸ்ஸு சார், ட்ரெஸ்ஸை பார்த்தெல்லாம் பயப்பட வேண்டியதாக போயிடுச்சு.
ஏ வர வர. ஏய் அட பாவைங்களா, எல்லாரும் போத்துட்டு இருப்பாங்க நம்மள. அவளா? ஐயோயோ, என்ன போட்டிருக்க? விக்டோரியா. ஏய் ஏய் ஏய், ஓகே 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 காய்ஸ், நம்ம இந்த கேமுல இருக்கிற பேய்ங்க பேர்லாம் விக்டோரியா. ஓகேவா? அந்த பேரை சொன்ன உடனே கதை ஓப்பன் ஆகுதுங்க. ஆஹா, ஏங்க செம்மையாக சம்பவம் இருக்குது இன்னைக்கு. கேமரா இல்லைன்னா நான் ஃபேஸ் செலெக்ஷன்லாம் போட்டிருப்பேன், பட் கேமரா இல்லை, ஸோ மன்னிச்சிருங்க. Okay madam, anger, why are you anger? Tell me tell me tell me. English பேசுகிறேன்னு பார்க்காதீங்க, இது இங்கிலீஷ். ஏ கருப்பாம்பூச்சி. ஏய் அங்கே யாரும் இருந்தாங்க தானேப்பா. My God, பாட்டி ஆங்கராக இருக்கீங்க. திரும்ப பின்னாடி வந்துட்டேனா என்னமோ நடக்க போகுது இங்கே. பின்னாடி யாரும் வராங்களா? ஏய் ஏய் வெயிட் பண்ணு. ஒன். ஏய் ஐயோ, எங்கே வெளியே இருக்கா? நான் உள்ளே இருக்கா? ஓகே, ட்ரீம் ட்ரீம் என்ன சொல்லணுமா? வாய் பார்த்தா திறக்குமா என்ன? Dream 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 boom boom boom. மூடி இருக்கு. ட்ரீம் பூம் இருக்கு. ட்ரீம் மூடி இருக்கு. ட்ரீம் ட்ரீம் பேய். எங்க ஐய் யாரோ பார்க்குறாங்களா இல்லைன்னா லைட்டாங்க இது? போய் பார்ப்போம். பாட்டி ஒய் are you anchor? உங்களால் வர முடியாது, பரவாயில்ல. ஓகே, இங்கே லைட் இருக்குது. எங்கள் லைட்டு வந்தால் பேய் வராதுங்க, எங்கள் ஆயா சொல்லியிருக்காங்க நிறைய தடவை. ஆனால் இங்கே வரும் பழுகுது. லைட்டு ஆஃப் ஆகி ஆஃப் ஆன் ஆகுது. ஐயோ, மண்டை ஓடு இருக்குது, ரெண்டு லைட் இருக்குது. அதாச்சும் ரெண்டு லைட்டு. விக்டோரியா இருக்கியா உள்ள? விக்டோரியா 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 விக்டோரியா, முடிஞ்சாவா முடிஞ்சாவா விக்டோரியா, இங்கே தான் இருக்கேன், முடிஞ்சாவா என்ன அடி. Victoria, you dare you kill me now? Can you kill me now Victoria? காது கேட்கணுங்க. வெயிட் பண்ணு, இந்த கதவை நான் திறக்கவே இல்லையே. சம்திங் பிஷி லைட்டா இது? என்னடா அது?
இது என்னது இது? ஏய் லைட்ஸ் இதே இருக்கு. ஆஹா, தப்பான ரூமுக்கு வந்துட்டோமா என்ன? இது எந்த ரூம் இது? இந்த என்ன வெளிச்சமாக இருக்குது, பரவாயில்லையே. கதவு சாத்து. விக்டோரியா எங்க? எஸ் சடங்கு சார் மேக்னா. ஆஹா, எங்க மேலே வந்து ஓகே ஒரு தாத்தா ஒரு ஓகே. இந்த ஆயா பாருங்களேன், ரொம்ப பயங்கரமாக இருக்காங்க. இங்கே ஒரு ஓஜா போர்டு இருக்குங்க. ஆஹா, ஃபர்ஸ்ட் டைம் ஓஜா போர்டு விளையாட போகிறேன், வெயிட் பண்ணுங்க. ஏய் எஸ்எல் இருக்கு. Okay, yes Magna, can you hear me? இங்கிலீஷில் பேசணுமா? Magna, can you hear me? இருக்கியா? எங்க எஸ்ன்னு போட்டிருக்குங்க. இது என்ன இது லைட்? இது என்ன லைட்னே தெரில. இது என்னது இது என்னன்னு தெரில. மேக்னா, மேக்னா. ஏய் என்ன பூசாண்டி கேட்டுறீங்களா? பாயை கூட்டுக்கு வந்து ஒட்டு மொத்தமாக ஆணை வச்சிருவேன் எல்லாத்துக்கும் சொல்லிட்டேன். எங்கள் பேரை கூட்ட பேய் வருதுங்க. மேகனா இப்போ வா பார்க்கும். மேகனா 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 இப்போ வா, இப்போ வா. மேகனா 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 இப்போ வா பார்க்கும். நீ தான் தேஸ். ஆஹா, எங்க சவுண்டு மாறுது, சவுண்டு மாறுது. அவுஜா எஸ். எங்கே இன்னும் இன்னும் நடக்குதுடா இங்கே? டேய் நான் என்னடா பண்ணோம்? பேயெல்லாம் பேட்டி எடுக்கணுமா நான் போய்? எங்கே இப்போ என்னென்ன பேயை பார்த்தோம்? மொத்தம் 2 பேயை பார்த்தோம் நம்ம. ஓகே, அவங்க பேர்லாம் என்ன யாருக்கா தெரியுமா? தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க சீக்கிரம். காதை வந்து போவோம், அவ்வளோதான். இங்கே முடிஞ்சுட்டு நினைக்கிறேன். இங்கெல்லாம் பேய் வராது. எங்கே அந்த ஒரே ஒரு பேய் தாங்க சுற்றி வந்துட்டுருக்கு. அதை மட்டும் அடிச்சுட்டு இருந்துச்சுங்க நாம தான். அப்புறம் இதுக்கப்புறம் பயம் இல்லை. இங்கே ஒரு டோர் இருக்குது. ஏய் சுமந்திர காளி சும்னாலு சோப்பு சாலி சுமாய். எங்க அந்த ஆயா ஃபோட்டோ எங்கேயும் இருக்கு. விக்டோரியா, விக்டோரியாயா இருக்கியா? உங்களை நேரில் பார்த்து பேட்டி எடுக்கணும். எங்கே இருக்கீங்க? வாங்க, நேரில் வாங்க, நேரில் வாங்க. இவ்வளோ பெரிய ஆளா நீங்கள்? நேரில் வாங்க முதல்ல. நீங்கள் பயம் கட்டு போறீங்க, 2 நிமிஷம் நிற்க முடியல என்கிட்ட எனக்கு முன்னாடி. ஆஹா, விக்டோரியா ஐயா தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க. உங்கள் பேரனா நினச்சி என்ன மன்னிச்சிருங்க. இங்கே என்ன இருக்குது? இங்கே சுற்றி இருக்குது. இங்கே லியோ படம் மாரி பாதி உடஞ்ச கண்ணாடி அந்த மாதிரிலாம் இருக்குது. இங்கே எதுவும் ஆடலை. ஓகே, I think okay நினைக்கிறேன். விக்டோரியா மேம் இருக்கீங்களா?
விக்டோரியா மேக்னா யாராவது இருக்கீங்களா? எங்க விக்டோரியா மேக்னா யாரை கூப்பிட்டாலும் அந்த ஒரு ஆயா தாங்க வருது, வந்து பயமுறுத்திட்டு போகுது. அதாவது இந்த ஆயா ஆங்கர்னு ஃபோட்டோ போட்டிருக்குல்ல, இந்த ஆயா. ஏய் பரவாயில்லைங்க, இந்த இடத்துல லைட் இருக்கே, ரேடியோலாம் இருக்கே, ஒர்க் ஆகுமா? கத்தி இருக்கு. I think என்ன ரூம் இது? என்ன டபுள்? ஏய் மேலே யாரு? மேலே யாரும் இல்லை கைஸ். இது என்ன ரூம்னு தெரில. ஆனால் இங்கே ஒரே அந்த மரம் சீவல் அதெல்லாம் இருக்குது. சரி இங்கே வந்தாச்சு கைஸ், ஞாபகம் வச்சுங்க. ஏய் நான் லைட்டு போட்டேனே இங்கே. ஏய் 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 இல்லை பேய்ங்க சவுண்டு வருது. ஆஹா, ஏய் யாரும் இருக்கீங்களா? ஹலோ, யாராவது இருக்கீங்களா மாமா? நம்மளை பயன்படுத்த முடியுமாங்க? நாமளாம் எந்த மாதிரி ஆளு? என்னடா வெடிக்குது? டேய் என்னடா பய வீடு வெடிக்குது, டொம்மு டொம்முன்னு வெடிக்குது, அப்படி டொம்மு டொம்முன்னு வெடிக்குது. வெயிட் பண்ணுங்க, எங்க ஒரு சுவிட்சை பார்த்துங்க. நான் பயப்பட மாட்டேன் தம்பி. விக்டோரியாவோ யார்? அப்புறம் என்ன அந்த மேடம் பேர் என்ன? ஏங்க இங்கே பேய் இருக்கு இருதா? ஆய் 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 பேய் லைட்டு போடுதுங்க. ஆ ஆஃப் ஆயிடுச்சு லைட்டு. ஆ ஆ சூப்பர். எங்க வெடிக்குதுங்க லைட்டு, டொம்மு டொம்முன்னு வெடிக்குதுங்க. டப் டிப் டிப்புன்னு வெடிக்குது, dub tip tip. I wait a minute, light தானே அது, வேற எதுவும் இல்லைல்ல, லைட்டு தானே. ஓகே மேலே போகலாம் வாங்கோ. என்ன சவுண்ட்ரா அது? ஐ என்ன சவுண்ட்ரா அது? இங்கே ஹார்ட் பீட் துடிக்குதுங்க, வேகமாக துடிக்குது ஹார்ட் பீட்டு. ஏங்க துடிக்குதுங்க ஹார்ட் பீட்டு. சவுண்டு கேட்குது. ஆஹா சவுண்டெல்லாம் மாறுது. வெளியே போகலாமா போகலாமா? ஐ ஐ ஐ எங்க ஹார்ட் பீட் மாறுதுங்க.
வெடிக்குது. ஏண்டா ஒரு லைட்டை ஒழுங்கா வச்சுக்க மாட்டீங்களாடா? என்ன இடம் இது? ஆடா போனா டே, கண்ணும் தெரில ஒரு மண்ணும் தெரில எனக்கு. சரி இப்போ நான் எங்கே போனோம்? லைட் லைட் ஆஃப் ஆயிடுச்சா? பேய் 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 ஓடுற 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 ஓடுற. இது பேசி கேளுங்க, என்னன்னு என்ன பேச என்ன சொல்றது? யாராவது இருக்கீங்களா? சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. யாராவது இருக்கீங்களா? எல்லாரும் தைரியமான ஆளாச்சே, பேய் தானே நீங்கள். முடிஞ்சா இது உள்ள வாங்க பார்க்கும். சுற்றி மந்திர ஊர் போட்டிருக்கேன், யாரும் இந்த வீட்டு வெளியே போக முடியாது, புரிஞ்சுதா? நான் இல்லை இல்லை, நான் தெரியாமல் சொல்லிட்டேன், சாரி. I will open. ஐய் என்னடா ஓடிச்சுப்ப, என்னடா ஓடிச்சுப்ப, என்னடா ஓடிச்சுப்ப, என்னடா ஓடிச்சுப்ப, என்னடா ஓடிச்சு? டேய் பயமா இருக்குதுடா. ஐய் ஐய் ஹார்ட்பீட் மாறுது. ஹலோ, ஏங்க என்கிட்ட வச்சுக்காதீங்க, நான் ஒரு நேரம் போல் இருக்க மாட்டேன். டக்குன்னு பட்டையை போட்டு வந்து எல்லாரையும் ஓட விட்ருவேன் சொல்லிட்டேன். நான் ஒரு பெரிய சாமியார், கோர்ஸ்லாம் முடிச்சிருக்கேன். விநாயகர் கோயிலில் 2 கோர்ஸ் இருக்குது, 2 கோர்ஸ் முடிச்சிருக்கேன். அப்புறம் மாரியம்மன் கோயில் இன்டர்ன் பண்ணியிருக்கேன். அப்புறம் வேறு என்ன வெயிட் பண்ணுங்கள், பெருமாள் கோயிலில் 2 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் எங்கள் ஐயனார் கோயிலில் சாப்பாடு போட்டிருக்கேன். என்னை தாண்டி ஏங்க இது உள்ள தாங்க ஓடிச்சு ஏதோ. ஆனால் புகை விட்றான் வாயிலேருந்து. இல்லை பேய் வருதா? இல்லை உன் பயத்தில் புகை விட்றானா? எங்க இது உள்ளே தங்கிடலாமான்னு பார்க்குறேன் நான். என்ன சொல்கிறீங்க? இல்லை கீழே போகலாமா? இங்கே வேறு ரூம் திறந்துருக்கு. லைட் என்னடா வெடிக்குது, இங்கேயும் வெடிக்குது. ரைட்டு ரைட்டு, ஓடுற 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 ஓடுற. ஏங்க thanks for வாட்சிங், பாய் பாய். அடுத்த கேமில் பார்க்குறேன் உங்களை. பாய் பாய்.